சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியாளையை குறித்து தொடர்ந்து தியானித்து கொண்டே வருகிறோம். இஸ்ரவேல் ஜனங்க எப்படி தங்களாகவே தாங்கள் தங்களாகவே தேவனுக்கு எதிராக முறுமுறுத்து அவங்களே கோபாக்கினியை எப்படி பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். இன்னைக்கு நம்ம ஐந்தாவது முறை எப்படி அவங்க தேவனை சோதித்தார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக, ஏழாம் நாள் ஓய்வு நாளாய் இருக்கிறது, அதிலே அது உண்டாயிராது. எது? மன்னா உண்டாயிராது என்றான். ஏழாம் நாளிலே ஏழாம் நாளில் ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள், அவர்கள் அதை காணவில்லை. சேம் அதே டிட்டோ சம்பவம். நீ வந்து அடுத்த நாள் வைக்காதேன்னு சொல்கிறாரு, ஆனால் வைக்கிறாங்க. அடுத்த நாள் போய் எடுக்காத, ஏன்னா அது ஓய்வு நாள், எடுக்காத, முந்தின நாளே சேர்த்து வச்சிரு அப்படிங்கிறாங்க. ஆனால் அடுத்த நாள் எடுக்க போகிறாங்க. அப்போ இது எதை காட்டுது? இதில் ரொம்ப பெரிய பியூட்டி என்னென்னா, அவங்க இப்போ எந்த வேலையுமே செய்யலை. அவங்க வந்து கூடாரத்துக்குள்ளே இருக்க, சமைக்க, சாப்பிட, அவங்களுக்கு விதைக்கிற வேலை இல்லை, எந்த வேலையும் இல்லை. இத்தனை வேலையே இல்லாத ஃப்ரீ ஃப்ரீ பீரியடில் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, உனக்கு ஓய்வு நாள் தரேன்ப்பா அப்படிங்கிறார். அப்போ அவங்க இது வரைக்கும் செய்கிற ஒரே வேலை என்ன? காலையில் எந்திரிச்சு மன்னாவை எடுக்கணும், அப்புறம் அதை சமைச்சு சாப்பிடணும். அதுதான் அவங்களோட வேலையாகவே இருந்தது. அந்த வேலையை கூட கர்த்தர் வந்து ஒரு நாள் லீவு கொடுக்குறாரு. எப்பா இது ஏழாவது நாள் ஓய்வு நாள், இப்போ எடுக்காத, முந்த நாளே சேர்த்து வச்சிருங்கிறாரு. அதை கூட புரிஞ்சுக்காம, அந்த பிரமாணத்தை கூட கடைபிடிக்காம இந்த ச இந்த காரியத்தை மீறி என்ன செய்கிறாங்க, சில பேர் அடுத்த நாள் போய் பார்க்க போகிறாங்க, கிடைக்கல. இல்லை. இருபத்தி மூன்றாவது நாள் இருபத்தி மூன்றாவது வசனம் யாத்திராகமம் பதினாறு இருபத்தி மூன்றில், நாளைக்கு கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு ஓய்வு நீங்கள் சுட வேண்டியதை சுட்டு வேக வேண்டியதை வேகவித்து மீதியா இருக்கிறது எல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள் என்றான். அப்படி வைத்து வையுங்கள்னு சொல்லியும் அவங்க என்ன செய்யலை, வைத்து வைக்கலை. மோசே கட்டளையிட்டபடி அதை மறுநாள் வரைக்கும் வைத்து வைத்தார்கள். அப்பொழுது அது நாரவும் இல்லை, அதிலே பூச்சி பிடிக்கவும் இல்லை. அப்போ நீங்கள் அஞ்சு நாள் வரைக்கும், இப்போ வந்து நம்ம மண்டே டு சாட்டர்டேன்னு வச்சுப்போமா, மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நீங்கள் வந்து நைட்டு என்ன செய்யக்கூடாது, மீதி வைக்கக்கூடாது. ஆனால் சாட்டர்டே மார்னிங் நீங்கள் எடுக்கிற ஃபுட்டை நீங்கள் சண்டே ஃபுல்லாக வச்சுக்கலாம். மண்டே காலையில் புதுசாக தேவன் வந்து உங்களுக்கு என்ன செய்வார், உணவு கொடுப்பார். இதுதான் பிரமாணம். ஆனால் இதை வந்து ஃபாலோ பண்ணாமல் என்ன செய்கிறாங்க, சண்டே காலையில் போய் மன்னா கிடைக்குதான்னு பார்க்க போகிறாங்க. இது வந்து நம்மளுடைய டேஸை வச்சு நான் வந்து இதை சொல்கிறேன். இது எதை காட்டுது அப்படின்னா, அவங்க வந்து கட்டளையின்படியே தினந்தோறும் காலையில் போய் மன்னா எடுக்கிற ஒரு ஜனமாக இருக்கிறாங்க.
காலையில் தினமும் போய் மன்னா எடுக்கிறத வழக்கமாக வைத்து கொண்ட ஒரு ஜனமாக இருக்கிறாங்க. அது இந்த வழக்கமாக அப்படிங்கிற வ சொல்லு வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, it's a practice, it's a daily routine. Daily ரொட்டீனாக மாற்றிட்டாங்க. தினமும் வேதம் வாசிப்பாங்க, தினமும் காலையில் சர்ச்சுக்கு போவாங்க, தினமும் மாஸில் பங்கு கொள்வாங்க. ஆனால் அவங்களுக்கும் கர்த்தருக்கும், கர்த்தருக்கு அவங்கள யாருன்னு தெரியாது, இவங்களுக்கு கர்த்தரை தெரியும். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த ஐயா கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகாமல் இருக்கவே மாட்டார். காலையில் சூரியன் உதிக்குதோ இல்லையோ அந்த ஐயா சர்ச்சில் இருப்பார் அப்படிங்கிற பேரை வந்து வாங்கியிருப்போம். ஆனால் வழக்கத்தின்படியே தினமும் மன்னாவை சேர்க்கிற ஒரு ஜனமாக இருந்தாங்களே ஒழிய ஆறாவது நாள் ஓய்வு நாள் அப்படின்னு தேவன் சொல்லியிருந்த பிரமாணத்தை அவங்க ஃபாலோ பண்ணலை. அதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கூட ஸ்பிரிச்சுவாலிட்டியை காத்துக்கொள்ளணும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப போராடி கர்த்தரோடு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இழந்து போகிற நிறைய பேர் இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், ஐயோ பைபிள் இப்படி சொல்லியிருக்கு, வேதத்தில் இப்படி சொல்லியிருக்கு, வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு அதை டிட்டோவாக ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் கர்த்தர்கிட்ட உறவே இல்லாதவங்களா இருப்பாங்க. அவர் எப்படி பேசுவாருங்கிறது தெரியாதவங்களா இருப்பாங்க. ஆவியானவர்னா யாருன்னு தெரியாது, வேத வசனத்தில் இருக்கிற பொக்கிஷம் என்னன்னு தெரியாது, தேவன் ஏன் ஆலயத்தை வச்சிருக்கிறாரு, ஒரு மனுஷன் பேசுறத நாம ஏன் கேட்கணும், அந்த மனுஷனுக்குள்ளா இருக்கிற தேவ ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுகிறாருங்கிற சத்தியம் நிறைய பேருக்கு புரியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்துல வேறுபட்டு காணப்படுவாங்க. அப்போ இதை படிக்கும்போது எனக்கு நான் அப்படிதான் உணர்த்தப்பட்டேன். வழக்கத்தின்படியே ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை வந்து வாழக்கூடாது. கர்த்தர் வந்து அதனால தான் சொல்றேன், நீ வழக்கத்தின்படியே வாழ்ற, உனக்கு ஒரு பிரேக்கை கொடுத்து இது வழக்கத்தின்படி செய்யக்கூடாதுங்கிறத நான் உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் ஒரு ஓய்வு நாள் கொடுத்துருக்கேன். அந்த ஓய்வு நாளில் அமர்ந்திருக்கும் போது நம்ம டெய்லி ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோமே, இன்னைக்கு ஒன்று பண்ணலையே அப்படின்னு யோசிக்கும்போது, ஏன் இதை டெய்லி பண்ணோம், ஏன் இன்னைக்கு பண்ணலை, ஏன் இன்னைக்கு பண்ணாததுனால நமக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு, இப்படி நீ உன்னை அனலைஸ் பண்ணி பார்க்கறதுக்காக அந்த நாளை நான் தரேன் அப்படிங்கிறார். அப்போ ஏழாவது நாள் ஏன் ஓய்வு நாளாக தேவன் கொடுத்தாருன்னா, நீ என் கூட இடைப்படுகிறதற்கும் ஒன்று நீ நிதானிச்சு அறிகிறதற்கும் ஒரு நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஓய்வு நாளை கொடுக்குறார். அப்போ அந்த ஓய்வு நாளில் என்ன செய்வாங்க, எல்லாரும் வேலை இல்லாமல் குடும்பமாக உட்காந்துருப்பாங்க. அப்போது அவங்க வந்து பழசை பேசுவாங்க, இப்போ நடக்கிறத பேசுவாங்க, ஃப்யூச்சரை பற்றி பேசுவாங்க. அப்படி பேசும்போது கர்த்தரை குறித்து பேசுவாங்க, அவர் செய்த நன்மைகள் அவங்க லைஃப்பில் அவங்க கடந்து வந்தது. இப்படி இந்த இந்த ஓய்வு நாள் அப்போ என்ன ஆகும்னா, கர்த்தரை குறித்து குடும்பமாக ஒவ்வொருவராக சாட்சி சொல்ல அப்படி அந்த நாள் அவங்க பயன்படுத்திட்டு வந்திருக்கலாம். இல்லை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்களோ எனக்கு தெரியல, நான் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த ஓய்வு நாளே கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்துக்காக கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா என்னுடைய நான் ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தேன், அது மாதிரி நீ ஓய்ந்திரு, அந்த நாளில் நீ என்ன செய்ய, அந்த ஆறு நாள் கிரியேஷனை கர்த்தர் எப்படி சந்தோஷப்பட்டாரோ இந்த ஆறு நாளும் கர்த்தர் நடத்தின விதத்தை யோசிச்சு பார்த்து நீ சந்தோஷப்படுங்கிறதுக்காக தேவன் கொடுத்துருக்கிறாரு. அப்படிதான் தேவன் என்ன செய்கிறார், நம்மளையும் நம்மக்கிட்டையும் சொல்கிறாரு.
உன் ஸ்பிரிச்சுவாலிட்டி லைஃப்பை கொஞ்சம் ரீவிசிட் பண்ணு. உன்னுடைய பக்தியை நீயே அனலைஸ் பண்ணு. நீ நீ பண்ணுறது பக்தி தானா? நீ உண்மையாகவே என் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கியா? நீ வேதத்தை டெய்லி வாசிக்கிறியே, உனக்கு ஒரு மாற்றம் தெரியுதா? நீ ஜெபிக்கிறியே, ஜெபத்தில் வளர்ந்துருக்கியா? நீ மற்றவங்க கூட பேசும்போது உன் சுபாவம் மாறி இருக்கா? உன்னை பார்க்கும்போது என்னுடைய சாயல் யாருக்காவது கொஞ்சமாவது தெரியுதா? இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நம்மளே நம்மளை வந்து நிதானிக்கிறதுக்காக தான் கர்த்தர் ஒரு ஓய்வு நாள், ஒரு பீரியட் ஆஃப் ரெஸ்ட்டை வந்து தேவன் நம்ம லைஃப்பில் கொடுக்குறார். அதை கூட அந்த இஸ்ரவேல் ஜனங்க என்ன செய்யலை, நிறைய பேர் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. அதை தான் தேவன் என்ன செய்கிறார், ரொம்ப வருத்தப்படுகிறார். தேவன் சொல்லுகிறார் அப்போ இருபத்தி எட்டாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பார்கள். நான் பெரிய பெரிய காரியம் சொல்லலையே, நான் சின்ன சின்ன காரியம் சொல்கிறேன். என்னுடைய இந்த பிரமாணத்தை கைக்கொள்ள அவங்களுக்கு மனசு இல்லையேன்னு தேவன் வந்து ரொம்ப வருத்தப்படுறார். தேவன் நம்மக்கிட்டையும் அதே வருத்தத்தோடு தான் பேசுகிறார். கையில் பைபிளை வச்சுட்டு போறியே, ஸ்பிரிச்சுவல் லைஃபாக இருக்கேன்னு நாலு பேர் சொல்கிற அளவுக்கு நடக்கிறியே, நீ உண்மையாகவே ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கியா? நான் இருக்கிறான்னு நான் செக் பண்ணுறேன், நீங்கள் இருக்கிறீங்களான்னு நீங்கள் செக் பண்ணுறங்க. நம்ம வந்து வெளியரங்கமான ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி லைஃப்பை வந்து வாழாமல் கர்த்தருக்கு உகந்த, கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை லீட் பண்ணலாம். இஸ்ரவேல் ஜனங்க தவறி போனாங்க. சின்ன சின்ன காரியத்தில் தான் தவறி போனாங்க. பெரிய பெரிய காரியம்லாம் அவங்க செய்யலை, சின்ன சின்ன காரியத்தில் தான் தவறி போனாங்க. சின்ன காரியமோ பெரிய காரியமோ கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேன் நான். நீங்கள் உங்களை நான் என்ன அனலைஸ் பண்ணிக்கிறேன். God bless you.